அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை ஆடி மாத சங்கடஹர சதுர்த்தி. ஆடி மாதம் அம்மன் மாதம் மட்டும் கிடையாது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாட்களும் திதிகளும் நட்சத்திரங்களும் ரொம்ப ரொம்ப விசேஷ பலன்கள் தரக்கூடியது. அப்படிப்பட்ட வகையில் நாளை வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியில் நம்முடைய சங்கடங்கள் தீரணும்னு சொல்லிட்டு நம்ம செய்ய போகின்ற ஒரு சின்ன ஒரு முடிச்சானது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற உங்களுடைய பிரச்சனைகள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரிப்படும். அதுவும் பிள்ளையாருக்கு நம்ம பண்ண போகின்ற எந்த ஒரு விஷயம் நமக்கு வாழ்க்கையில் சக்ஸஸ் தான். அப்படி நம்ம நாளைக்கு செய்யக்கூடிய அந்த முடிச்சு என்ன, நம்முடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு என்ன பண்ணணுங்கிறது இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். சங்கடங்களை தீர்க்கும் சங்கடஹர சதுர்த்தி நாளைக்கு புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது கூடுதல் விசேஷம். இது ஆடி மாதங்கிறதுனால இந்த சங்கடஹர சதுர்த்திக்கு கொஞ்சம் கூடுதல் பவர் கூட. இந்த ஒரு நாளில் நம்முடைய கோரிக்கைகள், நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஏதாவது ஒன்று நமக்கு தீரணும், அது எந்த விஷயமாக வேணாலும் இருக்கலாம், அந்த ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே ஆகணும்னு சொல்லிட்டு பிள்ளையார்கிட்ட நீங்கள் வேண்டி பாருங்களேன். எப்பயுமே பிள்ளையாரை நம்ம சாணத்துலேயும் பிடிச்சு வைக்கலாம், மஞ்சளில் பிடிச்சு வைக்கலாம். எப்படி நம்ம வழிபட்டாலும் கணபதி அந்த இடத்துக்கு அந்த க்ஷணத்தில் ஓடி வந்துடுவாராம். நம் முன்னோர்கள் கூட சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடச்சிட்டு போப்பா, நீ போகிற காரியம் உனக்கு எதுவாக இருந்தாலுமே கண்டிப்பாக வெற்றி ஆகும்னு சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா. இது எல்லாமே வெறும் வார்த்தைகள் மட்டும் கிடையாதுங்க, ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள். ஏன்னா எந்த ஒரு தொடக்கத்துக்குமே நம்ம பிள்ளையாரை வேண்டிட்டு எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே அந்த காரியம் வந்து பரிபூரணமாக நமக்கு வெற்றி அடையும். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலுமே நமக்கு அந்த காரியமானது வெற்றி கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா பிள்ளையாருக்கு பண்ணுகின்ற நம்ம பூஜைகள் தீபங்கள் எல்லாத்துக்குமே சக்தி கூட. அந்த வகையில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியை நம்ம இந்த வகையில் நீங்கள் ஒரு உங்களுடைய தேவைக்காக உங்களுடைய வேண்டுதலுக்காக நம்ம செய்யறப்ப நிச்சயமாக உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வெற்றிகளை தாங்க முடியும். நாளைய தினம் காலையில் 11 மணிக்கு மேலே தான் சங்கடஹர சதுர்த்தி ஆரம்பிக்குது. அதனால் நம்ம காலையிலே குளித்து பூஜையில் நல்ல சுத்தபத்தமாக நிறைய பேர் விரதம் எடுப்பாங்க. அப்படி விரதம் இருக்கிறவங்க பண்ணலாம். அப்படி எங்களால் விரதம் இருக்க முடியலைன்னா விரதம் வேணாம். ஆனால் அதற்கு பதிலாக அசைவ உணவு கண்டிப்பாக சாப்பிடவே கூடாது. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம பண்ணுறப்ப நிச்சயம் அசைவம் சாப்பிடாம நீங்கள் சுத்த சைவமாக இருந்து தான் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணும். உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் உங்களுடைய தீபம் மட்டும், ஒரே ஒரு தீபம் மட்டும் நம்ம எப்பயுமே வந்து காமாட்சி விளக்கு ஒரு தீபம் ஏற்றுவோம். அது கூட தனியாக நம்ம சின்ன ஒரு அகல் விளக்கு நம்ம நாளைக்கு ஏற்றணும். ஏன்னா அந்த அகல் தீபத்தில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ விட்டுட்டு ஒரு தீபம் ஏற்றணும். ஏற்றிட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமாக நம்முடைய குல தெய்வத்துக்கிட்ட ஃபஸ்ட்டு நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கணும். எப்பயுமே நம்முடைய சேனலில் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கிறது தான், எந்த ஒரு விஷயம் நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் குல தெய்வம். ஏன்னா குலதெய்வத்துடைய அனுமதிக்கு அப்புறம் தான் மற்ற எல்லா தெய்வங்களுமே நமக்கு வந்து அனுமதி கொடுப்பாங்களாம் அப்படின்னு ஒரு ஐதீகமே இருக்குது. அதனால் குல தெய்வத்துக்கிட்ட நீங்கள் சொல்லி இந்த ஒரு விஷயங்கள் நாங்கள் பண்ண போகிறோம், உங்களுடைய ஆசீர்வாதங்கள் வேணும்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் பிள்ளையார்கிட்ட நல்ல உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய கணவருக்கு வந்து நல்ல வேலை வாய்ப்பாக இருக்கலாம், பிள்ளைங்களுக்கு கல்யாணமாக இருக்கலாம், இல்லாட்டி நம்ம மகனுக்கோ மகளுக்கோ குழந்தை வாய்ப்பாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். தீராத நோய், நிறைய பேருக்கு விஷயங்கள் அது மாதிரிலாம் குடும்பத்தில் நிறைய விஷயங்கள் பிரச்சனைகள் இருக்குது. அதில் ஏதாவது ஒரே ஒரு பிரச்சனைகள் மட்டும் நீங்கள் எடுத்துட்டு நாளைய தினம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதற்கு ஒரு மஞ்சள் துணி மட்டும் வேணும். மஞ்சள் துணியில் இதில் ஒரு 3 கைப்பிடி அரிசி, அதாவது பச்சரிசி ஒரு 3 கைப்பிடி பச்சரிசி நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறமேட்டு ஒரே ஒரு விரலி மஞ்சள், அதோடு சேர்ந்து ஒரு 11 ரூபாய் நாணயம், 10 ரூபாய் நோட்டும் 1 ரூபாய் நாணயம் வச்சுக்கலாம், இல்லாட்டி 11 ரூபாய் காயின் இருந்தால் வச்சுக்கலாம். எப்படி இருக்கோ ஆக மொத்தம் 11 ரூபாய் நாணயம் வச்சுட்டு அது கூட சேர்ந்து நீங்கள் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா 11 உலர் பேரிச்சம்பழங்கள். நம்ம வந்து நம்ம வீட்டில் வாங்குகிற நம்ம சாப்பிடக்கூடிய பேரிச்சம்பழம் கிடையாதுங்க. நீங்கள் நாட்டு மருந்து கடை, பூஜா ஸ்டோர்ஸில் எல்லாமே கிடைக்கும். 11 உலர் பேரிச்சம்பழங்கள். எதுக்காக அந்த உலர் பேரிச்சம்பழங்கள், அதாவது உலர்ந்த பேரிச்சம்பழம் வைக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம எப்போ எத்தனை நாள் எத்தனை மாதமானாலும் கெட்டே போகாது. இது வந்து 11 இது எண்ணிக்கையில் வச்சு கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா இந்த பரிகாரத்துக்கான முக்கியமான ஒரு பலம்னு சொன்னால் இந்த 11 பேரிச்சம்பழம் தான். இது வந்து கண்டிப்பாக கிடைக்கக்கூட இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்களுடைய பக்கத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கடையில் நிச்சயம் கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் நீங்கள் சொல்லி கூட வாங்கிட்டு வரலாம். நீங்கள் அதை வாங்கிட்டு இதை எல்லா பொருட்களையுமே இந்த மஞ்சள் துணியில் ஒரு சின்ன ஒரு மூட்டையாக கட்டிக்கணும். மூட்டை கட்டிட்டு நம்ம வந்து எப்பயும் மஞ்சள் முடிச்சு கட்டுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி மூட்டையாக கட்டிட்டு அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் பொட்டு மட்டும் வச்சுட்டு அப்படியே உங்களுடைய பூஜை அறையில் சாயங்காலம் நீங்கள் சுவாமி கிட்ட பிள்ளையார்கிட்ட நீங்கள் வச்சுருங்க. பிள்ளையார் படம் கண்டிப்பாக இருக்கும் எல்லார் வீட்லேயும். இல்லாட்டி ஒரு அகல் தீபத்தில் நம்ம ஏற்றிருக்கோம் பார்த்தீங்களா, அதுவே சாட்சாத் நம்ம பிள்ளையாராக நினச்சிக்கிட்டு இந்த மூட்டையை நீங்கள் அங்கே வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகள், உங்களுடைய பிரச்சனைகள் எங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தே ஆகணும், நீங்கள் கண்டிப்பாக இது எப்படியாச்சும் எங்களுடைய சங்கடங்கள் போக்கணும் அப்படின்ட்டு சங்கடஹர சதுர்த்தியில், அதுவும் ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தியில் நீங்கள் இந்த ஒரு முடிச்சு மட்டும் வச்சு மனமுருக கேட்டு பாருங்கள். இது வந்து நம்ம முடிச்சு பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து இந்த ஒரு விஷயமானது நம்ம குறைந்தபட்சம் 90 நாட்கள் ஆகும். இல்லாட்டி அதிகமாக போனால் ஒரு 5லேருந்து ஒரு 6 மாதங்கள் அது மாதிரி நமக்கு ஒரு கணக்கு வரும். ஆனால் நீங்கள் ஒரு 90 நாட்களுக்குள்ளேயே எங்களுடைய இந்த பிரச்சனைகள் தீர்த்து கொடு பிள்ளையாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக இந்த ஒரு முடிச்சை நீங்கள் சுவாமி ரூமில் வச்சு நம்ம பூஜைகள், நம்ம கற்பூரம் இதெல்லாம் காமிப்போம் பார்த்தீங்களா, தீபதூப ஆராதனைகள் இதெல்லாம் முடிச்சுட்டு பிள்ளையார்கிட்ட சுவாமி ரூமில் அப்படியே இருக்கட்டும். இதை அடுத்த நாளைக்கு நீங்கள் அந்த முடிச்ச அதை மட்டும் எடுத்துட்டு இதை வந்து ஒரு சின்ன வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் இதில் எங்கேயாச்சும் போட்டு உங்கள் சுவாமி ரூம்லேயே தனியாக உங்கள் கபோர்டில் இல்லாட்டி ஒரு டப்பாக்குள்ளே போட்டு நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க. ஏன்னா நம்முடைய சங்கடங்கள் என்னைக்கு தீரும்னு நமக்கு தெரியாது. கண்டிப்பாக நம்ம இந்த முடிச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பிள்ளையாருக்கு தெரியும்.
அதனால் எந்த வேண்டுதல் நமக்கு நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்ச கட்டி வச்சோமோ அந்த வேண்டுதல் குறைஞ்சது 3லிருந்து ஒரு 5-6 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக நிறைவேறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒரு நம்பிக்கையோடு, இது கண்டிப்பாக சரியாகும்ன்ட்டு ஒரு நம்பிக்கையோடு நம்ம வேண்டி நம்ம பிள்ளையாருக்கு இதை பண்ணி வைக்கிறனால நிச்சயம் நடக்கும். நம்முடைய வேண்டுதல்கள் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அடுத்து வரக்கூடிய அந்த எப்போ உங்களுக்கு நடந்து முடிஞ்சிச்சோ அந்த மாதத்தில் வரக்கூடிய சங்கட சதுர்த்திக்கு அந்த முடிச்ச நீங்கள் பிரித்து அந்த 11 ரூபாய் காயின் எடுத்து நீங்கள் பிள்ளையார் கோவில் பக்கத்தில் எங்கே இருக்கோ அங்கே உண்டியில் போட்டுறணும். பேரிச்சம்பழம் கண்டிப்பாக கெட்டு போயிருக்காது. அதை பிரசாதமாக நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு பாக்கி இருக்குமா, ரொம்ப யாராலையும் சாப்பிட முடியல அப்படின்னா இப்போ உங்களுடைய அங்கே பக்கத்தில் வந்து எறும்புக்கு இல்லாட்டி காக்கா குருவிக்கு அது மாதிரி நீங்கள் அதை நீங்கள் வந்து தானமாக கொடுத்துடலாம். பச்சரிசி நம்ம என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் பச்சரிசியில் பொங்கல் பண்ணி நம்ம வந்து சாப்பிடலாம். இல்லாட்டி அதில் கொழுக்கட்டை பண்ணிட்டு கூட எல்லாருமே வீட்டில் பிரசாதமாக சாப்பிடலாம். அந்த விரலி மஞ்சளை நம்ம வந்து வீட்டில் இருக்கிறவங்க உபயோகப்படுத்திக்கலாம். இது மாதிரி நாளைய தினம் நீங்கள் பண்ண போகிற இந்த சக்தி வாய்ந்த ஒரு முடிச்சை கட்டி வச்சா கண்டிப்பாக வேண்டுதல்கள் நிறைவேறும். இதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ எங்களுக்கு பண்ண முடியலமா, எங்களுக்கு பீரியட்ஸாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய கணவரை வச்சு பண்ண சொல்லலாம், குழந்தைகளை வச்சு பண்ண சொல்லலாம். ஏன்னா ஆடி மாதத்துக்கு ரொம்ப ரொம்ப சக்தி அதிகம். மற்ற மாதத்தை விட ஆடி மாதத்தில் பண்ணக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் நிச்சயம் ஏதோ ஒரு வகையில் பிள்ளையாரே நமக்கு வந்து உதவுற மாதிரி நீங்கள் நினச்சி ஆத்மார்த்தமாக செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த பதிவானது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.